தமிழ்நாடு அரசில் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் தற்பொழுது நிற்பது விருத்தாசலத்திலிருந்து முத்தாண்டிக்குப்பம் வழியாக பண்ருட்டி செல்லும் சாலையில் நிற்கின்றேன். இந்த சாலையை அகலப்படுத்தி பல ஆண்டுகள் ஓடிவிட்டது. இந்த சாலையில் கோட்டேரிக்கும் வீரரெட்டிக்குப்பத்திற்கும் இடையில் வனத்துறை இடத்தில் இருப்பதாக கூறி அகலப்படுத்தப்படாமல் நிறுத்தி வைத்துள்ளனர். விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிய போது உடனடியாக இந்த சாலை அகலப்படுத்தப்படும், வனத்துறையிடம் அனுமதி பற்றி செய்யப்படும் என்று சட்டமன்றத்தில் உறுதியளிக்கப்பட்டது. உறுதியளிக்கப்பட்ட பிறகு இந்த சாலையில் 50க்கும் மேற்பட்டோர் விபத்தில் சிக்கி கால்கையை இழந்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் 10க்கும் மேற்பட்டவர்கள் ஆண்டுதோறும் உயிரிழந்து வருகின்றனர். இந்த சாலை எப்போது அகற்றப்படும்? இந்திய ஒன்றியத்தில் சாலை வசதியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாக தகவல் கிடைக்கிறது. விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வனத்துறை உடனடியாக தன்னுடைய போக்கை மாற்றி சாலை அகலப்படுத்துவதற்கான அனுமதியை தருமா? அனுமதியை பெற்று சாலையை அகலப்படுத்துமா தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைத்துறை என இப்பகுதியில் வாழ்கின்ற அனைத்து கிராம மக்களும் எதிர்பார்க்கின்றனர். எதிர்பார்ப்பு தமிழக முதல்வர் அவர்கள் விரைவில் நிறைவேற்றுவார் என நாங்களும் கருதுகின்றோம்.